வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to Veggies Recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல ரசப்பொடி கம்மியான அளவுகள்ல எப்படி அரைக்கிறது அப்படின்னு பார்க்க போறோம். நிறைய பேரோட கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, நம்ம ரசப்பொடி வந்து பத்து பதினஞ்சு நாளைக்கு போதும் அப்படின்னு பண்ணி வைக்கிறோம். ஆனா அது ஒரு மாசம் வரைக்கும் இருக்கு. கடைசி கடைசியா பார்த்தா அது ரசத்துல வந்து வாசனையோ டேஸ்டோ இல்லாம போயிடுது அப்படிங்கறதுதான். பத்துல இருந்து பன்னெண்டு நாள் வரா மாதிரி கம்மியான அளவுகள்ல ரசப்பொடி எப்படி பண்றது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ரசப்பொடியை யூஸ் பண்ணி நம்ம ரசம் பண்ணும்போது ரசம் வந்து நல்லா வாசனையாவும் டேஸ்டாவும் நல்லா தெளிஞ்ச ரசமா இருக்கும். இந்த ரசப்பொடி யூஸ் பண்ணி குவிக்கா ஒரு ரசம் பண்றது எப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா இந்த கம்மி குவான்டிட்டியில ரசப்பொடி எப்படி பண்றது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சிருக்கேன். இப்போ நம்ம ரசப்பொடிக்கு வறுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு. கடுகை நல்லா வறுத்துப்போம். கடுகு இது போல நல்லா பொரிஞ்சு வரணும். இது மாதிரி நம்ம வறுத்துக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சாச்சு, கலரும் மாறி இருக்கு. கடுகு நம்ம பொரியாம எடுத்துட்டோம் அப்படின்னா ரசப்பொடி கொஞ்சம் கசப்பு தட்டிடும். அது நல்லா பொரிஞ்சாச்சு. இப்போ வேற பிளேட்டுக்கு நம்ம மாத்திக்கலாம். நம்ம ரசப்பொடிக்கு தேவையானது எல்லாமே இந்த கரண்டியில தான் அளந்துக்க போறோம். ஒரு கரண்டி மிளகு, இது நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மிளகு நல்லா பொரிஞ்சு வாசனை வரும் இல்லையா, அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். மிளகு நல்லா பொரிஞ்சாச்சு, கலரும் மாறி இருக்கு, நல்லா வாசனையும் வருது. இது நம்ம வேற பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். துவரம் பருப்பு ஒரு கரண்டி நல்லா அப்படி கோபுரமா எடுத்துக்கணும். துவரம் பருப்பு நல்லா நிறம் மாறி வாசனை வரும் இல்லையா, அது வரைக்கும் வறுத்துக்கணும். துவரம் பருப்பு டக்குன்னு செவந்து போயிடும், அதுக்கப்புறம் தீய ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சம் கவனமா வறுத்துக்கணும். துவரம் பருப்பும் பாருங்க நல்லா செவந்து வந்தாச்சு, நல்லா வாசனையாவும் இருக்கு. ஒவ்வொன்றையுமே நம்ம தனித்தனியா வறுத்துக்கணும். ஏன்னா ஒவ்வொன்றும் வறுபடுற நேரம் வந்து வேற வேறையா இருக்கும். இப்போ இதை நம்ம வேற பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். கடாயில அரைக்கரண்டி ஜீரகம். ஜீரகம் வந்து ரொம்ப டெலிகேட், இதையும் நம்ம நல்லா கவனமா வறுத்துக்கணும். ஸ்டவ் ஃப்ளேமை சிம்ல வச்சு வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். ஜீரகமும் லேசா நிறம் மாறி நல்லா வாசனை வருது. இப்போ இதை நம்ம வேற பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இதே கரண்டியில ரெண்டு கரண்டி வந்து மல்லி, இதையும் வந்து இந்த மாதிரி கோபுரமா எடுத்துக்கணும். மல்லியும் நல்லா வறுத்துக்கலாம். மல்லியும் வந்து ரொம்ப சீக்கிரம் வறுபட்டுடும். மல்லியும் நல்லா நிறம் மாறி வறுபட்டாச்சு, நல்லா மணமும் வருது. இதையும் நம்ம வேற பிளேட்டுக்கு இப்போ மாத்திக்கலாம். ஒரு கரண்டி கருவேப்பிலை, இதுவும் ஈரம் போக நல்லா வறுத்துக்கலாம். கருவேப்பிலை வாசம் நல்லா இருக்கும். ரசப்பொடி பண்ணும்போது கொஞ்சம் கருவேப்பிலை இது மாதிரி வறுத்து நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா, என்னைக்காவது ரசம் பண்ணும்போது நம்ம வீட்டுல கருவேப்பிலை இல்லைன்னா கூட இந்த வாசனை வந்து ரசத்துல இருக்கும்.
ஈரம் போக நல்லா வறுத்துக்கணும். கருவேப்பிலையை நல்லா வறுத்தாச்சு. இது சூடு ஆறும்போது நல்லா அப்படியே மொறு மொறுன்னு ஆயிடும். இதை நம்ம வேற பிளேட்ல மாத்திக்கலாம். இப்ப கடாயில அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துப்போம். இதுல தாராளமா கட்டி பெருங்காயம். ரசப்பொடியில எப்பவுமே பெருங்காயம் தூக்கலா இருந்தா நல்லா இருக்கும். நெய்யில வறுத்தோம்னா இன்னும் நல்ல மணமா இருக்கும். பெருங்காய பொடி சேர்க்கறதா இருந்தா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதையும் நெய்யில வறுத்து போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். பாருங்க, பெருங்காயம் நல்லா பொரிஞ்சாச்சு. ஒரு பத்து காஞ்ச மிளகாய் இதுல சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தோட சேர்த்து இந்த மிளகாயை நல்லா வறுத்துப்போம். ரசத்துல வந்து இந்த மிளகோட காரம் தான் அதிகமா இருக்கணும். மிளகாயோட காரம் கம்மியா தான் இருக்கணும். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் ட்ரையானது இருந்தா கூட ரசப்பொடிக்கு அரைக்கும் போது அதையும் வறுத்துட்டு சேர்த்து அரைச்சிட்டோம்னா கொத்தமல்லி கருவேப்பிலை வாசனையோட ரசப்பொடி நல்லாவே இருக்கும். மிளகாயும் பெருங்காயமும் நல்லா வறுபட்டாச்சு. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கடாயில இப்படியே இருக்கட்டும். நம்ம இன்னைக்கு வறுத்தது எல்லாமே சூடு ஆறட்டும். நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த கடாயிலேயே நம்ம வறுத்த கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இந்த கருவேப்பிலையில ஏதாவது மாய்ஸ்சர் மிச்சம் இருந்தா கூட இந்த கடாயோட சூட்ல அது கூட நல்லா ட்ரை ஆயிடும். ரசப்பொடிக்கு நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா சூடு ஆறியாச்சு. ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதுல நம்ம வறுத்து வச்சிருக்கிற மிளகாய் வத்தல், பெருங்காயம், மிளகாய் வத்தலோட காம்பை நீக்கிட்டு இதுல சேர்த்துப்போம். மிளகாய் வந்து நான் பத்து மிளகாய் சேர்த்திருக்கேன். நீங்க உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை ஃபர்ஸ்ட் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை இந்த அளவுக்கு அரைச்சதுக்கு அப்புறம் நம்ம மற்ற எல்லாமே வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா, எல்லாத்தையும் மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். இதை நம்ம கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா பவுடரா அரைச்சிட்டோம் அப்படின்னா ரசம் வந்து கொழ கொழன்னு இருக்கும், நமக்கு தெளிவா இருக்காது. ரசப்பொடி இந்த மாதிரி கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்க, இப்படி இருக்கணும். இப்ப நம்ம மிக்சியில அரைச்சதுனால இது கொஞ்சம் சூடா இருக்கும். இது கொஞ்சம் நல்லா ஆற விட்டுட்டு ஏர்டைட் கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இப்ப இந்த ரசப்பொடி யூஸ் பண்ணி நம்ம ரசம் பண்ணலாம். ரெண்டுல இருந்து மூணு பேர் தாராளமா சாப்பிடுற அளவுக்கு ரசம் பண்ணிட்டு இருக்கேன். சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை ஊற வச்சு புளி தண்ணியை கரைச்சி எடுத்துட்டு இருக்கேன். இதுல உப்பு, மஞ்சள் பொடி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு தக்காளியும் சேர்த்திருக்கேன். நம்ம இப்ப அரைச்சோம் இல்லையா, அந்த ரசப்பொடியில இருந்து ஒன்றரை டீஸ்பூன் ரசப்பொடி சேர்த்திருக்கேன். இது நல்லா கொதிச்சு வரணும். அப்பதான் வந்து இந்த புளி தண்ணியோட அந்த தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் போகும். ரசம் கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. நல்லா கம கமன்னு வாசனையா இருக்கு. ரசத்துல பெருங்காயம் வந்து நம்ம ஆரம்பத்திலே சேர்க்கறத விட இந்த மாதிரி இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்தோம் அப்படின்னா இந்த பெருங்காய வாசனையோட ரசம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்திருக்கோம். அதுக்கப்புறம் தாளிக்கும் போது நம்ம கால் டீஸ்பூன் சேர்க்கலாம். இது இப்ப நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போயாச்சு. சின்ன குழிக்கரண்டியில துவரம் பருப்பு வேக வச்சு வச்சிருக்கேன். கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா மசிச்சிருக்கேன். இந்த பருப்போட இந்த பருப்பு ஜலத்தையும் நம்ம விட்டுடலாம்.
கொஞ்சமா வெல்லம் சேர்த்துருவோம். இனிமே இந்த ரசம் கொதிக்காம நல்லா நுரைச்சி வரட்டும். பாருங்க, ரசம் நல்லா நுரைச்சி வந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு டீஸ்பூன் நெய்யில கடுகு, ஜீரகம், பெருங்காயம், கருவேப்பிலை இதை தாளிச்சு கொட்டிடலாம். தாளிச்ச கையோட ஒரு தட்டு போட்டு மூடிட்டோம் அப்படின்னா அந்த நம்ம தாளிச்ச அந்த நெய் வாசனை, பெருங்காய வாசனையோட ரசம் வந்து சூப்பரா இருக்கும். ஒரு சின்ன ஒரு கரண்டியால அளந்து நம்ம ரசப்பொடி பண்ணியிருக்கோம். பாருங்க, இந்த சின்ன பாட்டில்ல ஒரு முக்கால் பாட்டிலுக்கு அந்த ரசப்பொடி வந்திருக்கு. நம்ம டெய்லி ரசம் பண்ணோம் அப்படின்னா ரெண்டுல இருந்து மூணு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு இது கரெக்டா பத்துல இருந்து பன்னெண்டு நாள் தாராளமா வரும். குவிக்கா அந்த வந்து ரசப்பொடி யூஸ் பண்ணி நம்ம ரசமும் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நம்ம ரசத்துல வந்து ஒரு டீஸ்பூன் கடுகு நல்லா வறுத்து சேர்த்திருக்கோம். இந்த மாதிரி இதை சேர்க்கறதுனால ரசம் வந்து நல்லா தெளிவா இருக்கும், நமக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்ப அந்த நம்ம ரசத்தை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ரசம் நல்லா கொதிக்கிறது, சூடா இருக்கு, தேவாமிர்தமா இருக்கு, சூப்பரா இருக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷான ரசப்பொடியா ஒவ்வொரு இன்கிரீடியன்ட்டோட வாசனையும் அவ்வளோ நல்லா தெரியுது. இந்த அளவுகள் வந்து கரெக்டா இருக்கு. இதே அளவு நீங்க யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம வருத்தோம் இல்லையா, அதுவும் ரொம்ப முக்கியம். ஒவ்வொன்னா நம்ம வறுத்துக்கணும். ஒவ்வொரு இன்கிரீடியன்ட்டும் வந்து வறுக்கும் போது அது வறுபடுறதுக்கு வேற வேற டைம் எடுக்கும். அதனால ஒன்னா போட்டு வறுக்க வேண்டாம். நல்ல சூடு ஆறினதுக்கு அப்புறம் நம்ம மிக்சியில கொர கொரப்பா அரைச்சுக்கணும். அரைச்சதுக்கு அப்புறம் லேசா சூடாகும், அந்த மிக்சினால சூடாகும். அதை வந்து நல்லா ஆற விட்டு இந்த மாதிரி நல்லா ஏர்டைட் பாட்டில ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா கண்டிப்பா இது வந்து பத்துல இருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் கூட வாசனை போகாம ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். ரசப்பொடி எப்பவுமே கம்மியான அளவுகள்ல பண்ணும்போது அந்த ரசத்தோட வாசனை, இந்த டேஸ்ட் வந்து அருமையா இருக்கும். இதே மாதிரி இதே மெத்தட்ல இதே அளவுகளோட இந்த ரசப்பொடியை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா சூப்பரா வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.